வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க. தூக்கி போடாமல் இது மாதிரி ரப்பர் பேண்டு உங்ககிட்ட நிறைய இருந்துச்சுன்னா இது மாதிரி போட்டுக்கோங்க. லேயர் லேயராக இது மாதிரி நான் எப்படி போடணும் அது மாதிரி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கிறதால நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கொஞ்சம் லூஸாக இருக்கிற ரப்பர் பேண்டாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதால இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு இது தெரியுதுங்க. இது மாதிரி நம்ம எத்தனை ரப்பர் பேண்ட் இருக்கோ அது மாதிரி நம்ம லேயர் லேயராக இது மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம போட்டுட்டு நம்ம எதுக்கு இதை யூஸ் பண்ண போகிறோன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மாதிரி எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ கிட்ட கிட்ட போட முடியும் அது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நடுவில் ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இன்னொன்று இருந்தாலும் ரெண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. நமக்கு நிறைய லேயர் லேயராக நம்ம ஒரு அரை அரையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதுக்கு எதுக்குன்னா நம்ம வந்து நெயில் பாலிஷோ இல்லைன்னா ஒரு கம்மலோ ஏதாவது இது மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். இது மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது எடுக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னும் போது இதில் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நெயில் பாலிஷ் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஐலைனர் அது மாதிரி இது மாதிரி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க.